மற்றுமொரு அண்மை தகவலாக பார்ப்பது, பிரதமருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில் நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை உயர்த்துக என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமருக்கு தெரிவித்திருக்கிறார். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை உயர்த்த கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை உயர்த்த கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் வாயிலாக தற்போது தெரிவித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை பதினேழு சதவிகிதத்தில் இருந்து இருபத்தி இரண்டு சதவிகிதமாக உயர்த்தி விரைந்து ஆணை வழங்கிட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை உயர்த்த கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது கடிதம் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம். அண்மை தகவலாக பார்ப்பது, நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை உயர்த்த கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை பதினேழு சதவிகிதத்தில் இருந்து இருபத்தி இரண்டு சதவிகிதமாக உயர்த்தி விரைந்து ஆணை வழங்கிட வேண்டும் என்று முதலமைச்சர் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியிருக்கிறார். குறுவை பருவத்தில் அதிக நெல் உற்பத்தி கொள்முதலில் சாதனை படைத்துள்ளதை அடுத்து விவசாயிகளின் நலன் கருதி ஈரப்பத அளவை உயர்த்த வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். செறிவூட்டப்பட்ட அரிசி மணிகளின் மாதிரி எடுக்கும் அதிகாரத்தை தென்னிந்திய மாநிலங்களில் உள்ள இந்திய உணவுக் கழக அதிகாரிகளுக்கு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நெல் அரவை ஆலைகளுக்கு செறிவூட்டப்பட்ட அரிசி மணிகள் விநியோகத்தினை எளிதாக்க தேவையான உத்தரவுகளை ஒன்றிய அரசு பிறப்பித்திட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு விவசாயிகளின் நலன் கருதி இவ்விவகாரத்தில் விரைவில் நல்ல முடிவுகளை எடுத்திட வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை தகவலாக பார்க்கிறோம்.